ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நிறைய பேர் வந்து இந்த செம்பு பாத்திரத்தை க்ளீன் பண்ணி வச்சா அடுத்த நாளே வந்து கருத்து போயிடுது. ஸோ அது மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் லெமன் சால்ட் வச்சு நான் க்ளீன் பண்ணி காமிச்சதுமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெருசாக வந்து கருத்து போகலை. அது நான் திரும்ப கூட அது உங்களுக்கு எடுத்து காமிச்சிருந்தேன். பட் ஆனால் ஒரு சிலர் வந்து எங்களுக்கு உடனே கருத்து போயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு என்னென்ன குட்டி குட்டி Tips ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாரம்பரியமாக நம்ம வந்து செம்பு பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி தான் வந்து பயன்படுத்துவோம். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு வேளை சீக்கிரமாக கருத்து போயிருன்னு சொல்கிறவங்களுக்காக இந்த சிம்பிளானது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியதே பண்ணலாம். ஆனால் நிறையா பேர் செய்யக்கூடிய ஒரு மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி கூட சேர்த்து உப்பும் எடுத்துக்குவாங்க. உப்பு போட்டு நம்ம தேய்க்கும் போது உடனே வந்து கலர் சேஞ்சஸ் வந்து வரும். ஆனால் சில நேரங்களில் அது உடனே கருத்து போகவும் செய்யும். ஸோ அதனால் செம்புக்கு பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நீங்கள் வெறும் புளி தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூட வேறு எதையுமே சேர்த்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த தண்ணியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வச்சு தேய்க்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சிலர் வந்து வினிகர் வச்சு தேய்ப்பீங்க, பேக்கிங் சோடா வச்சு தேய்ப்பீங்க. வினிகர் போட்டிங்கனாலுமே உங்களுக்கு உடனே வந்து கருத்து போயிடும். ஸோ அதனால் உங்கள் தண்ணிக்கு வந்து உடனே கருத்து போகக்கூடிய அந்த பிரச்சனை இருக்குன்னா இந்த புளியை தவிர வேறு எந்த ஒரு பொருளையும் சேர்த்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம புளி மட்டும்தான் வந்து கரைச்சி வச்சு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இதுலேயும் நான் கொஞ்சம் உப்பு வச்சு ஒரு ஓரத்தில் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். வச்சதுமே உடனே அந்த சேஞ்சஸ் வந்து தெரியும். உப்பு போட்டால் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அந்த கலர் ஷைனிங் வந்து கொடுக்கும். சிலருக்கு வந்து அது உடனே கருத்து போகவும் செஞ்சிடும். ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி உப்பை வந்து தவிர்த்துருங்க. அந்த வெறும் புளியை மட்டும் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சி வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒன்றை மட்டும் நீங்கள் போட்டு வச்சாலே போதும், உங்களுக்கு சீக்கிரமாக மறுபடியும் கருத்து போகாமல் இருக்கும். அடுத்தது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தண்ணி, போர் வாட்டராக இருந்தாலும், அதாவது உப்பு தண்ணியாக இருந்தனாலும் அதுக்குமே வந்து கருத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை நாங்கள் வந்து ஃபில்டர் வாட்டர் தான் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நல்ல தண்ணி தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் உங்களுக்கு பெரும்பாலும் உடனே கருத்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு சிலர் வந்து எங்களுக்கு அந்த உப்பு தண்ணியை பயன்படுத்தும் போதும் கருத்து போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த ஒரு மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லா கரைச்சி வச்ச புளியை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா உடனே வச்சு தேய்ச்சிங்கன்னா எல்லா பக்கமும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி வரும். அதனால் இந்த புளியை ஒரு 10 நிமிஷம் போல் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம். இந்த ஒரு பொருள் மட்டும் போதும், வேறு எதுவுமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதுவுமே சேர்த்துக்காதீங்க. ஸோ நான் 10 நிமிஷம் அது போல் தேய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா தேய்ச்சதுமே வந்து போயிருச்சு. இருந்தாலும் நான் ஒரு 10 நிமிஷம் இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த புளியை மட்டும் நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கலர் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இது போல் வெள்ளை வெள்ளையாக கொஞ்சம் இது வந்து தெரியும். ஸோ இது போல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து போகிறதுக்காக நான் வந்து லைட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம். ஸோ உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சென்டர்லேயும் அதிகமாக அந்த கரை படிஞ்ச இடத்துல மட்டும் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அதை மட்டும் நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம். இதுக்கும் நான் வேறு எதுவும் எடுக்கலை, வெறும் ஸ்க்ரப்பர் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நீங்கள் அதாவது இது வந்து அடிக்கடி கருத்து போகுதுன்னு சொல்லிகிட்டே இருக்கவங்க வேறு எதையுமே தேய்க்காம வெறும் அந்த புளியை மட்டும் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொன்னேன் அங்கங்கே கொஞ்சம் திட்டு திட்டாக தெரிஞ்சதுமே நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சா அதுவுமே வந்து போயிடும். ஸோ நான் ஸ்க்ரப்பர் மட்டும் வச்சு தேய்ச்சிக்கேன். புளி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேறு எதுவுமே எடுக்கலை. ஸோ அந்த சேஞ்சஸ் வந்து பாருங்கள். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நல்லாவே போயிடுச்சு. பட் ஆனால் இப்போ நான் கழுவுனது வந்து பார்த்திங்கன்னா போர் வாட்டர், உப்பு தண்ணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கழுவியிருக்கேன். ஸோ எல்லாமே நல்லா சுத்தமாக போயிடுச்சு. இப்போது நீங்கள் ஒரு வேளை உப்பு தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நமக்கு ஆரோ வாட்டர் இருக்குங்களா, ஸோ நல்ல தண்ணியில் வந்து மேலே மட்டும் தண்ணியாக கொஞ்சமாக ஊற்றி திரும்ப ஒரு டைம் அலசி எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம நல்லா கழுவி எடுத்துருக்கனால கொஞ்சமாக அந்த தண்ணி மட்டும் வச்சு மேலே சுத்தப்படுத்தி எடுத்துட்டா அந்த சீக்கிரமாக கருத்து போகிறத கொஞ்சம் தவிர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தண்ணியை மேலே ஊற்றி விட்டால் மட்டும் பத்தாது. இன்னொன்று நம்ம மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா துணியை வச்சு தொடச்சி எடுக்கணும். இல்லைன்னா டேரெக்டாக வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்திங்கன்னா அந்த உங்களுக்கு மறுபடியும் அந்த வட்ட வட்டமாக எதுவும் வராமல் கருத்து போகாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வெயிலில் வச்சு எடுக்க முடியாது அப்படின்னாலுமே துணியை வச்சு உடனே மேலே வந்து தொடச்சி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்பக்கம் வேண்டாம், ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வைக்க தான் போகிறோம். மேலே மட்டும் நம்ம இது போல் நல்லா தொடச்சி வச்சிட்டா இந்த ஷைனிங்கோடைய ஒரு 2லேருந்து ஒரு 3 நாள் வரலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும், கலர் வந்து மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் இது போல் நம்ம தொடச்சி வைக்கிறது. நான் எல்லா பூஜை பாத்திரங்களும் க்ளீன் பண்ணாலுமே இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து நான் செய்ய சொல்லுவேன். தொடச்சி விட்டிங்கன்னா நீங்கள் அதை க்ளீன் பண்ணி வச்சது அட்லீஸ்ட் ஒரு வாரம் வரலுமே அதே போல் தான் இருக்கும். அதுக்காக தான். ஸோ நான் உள்ளே வந்து துடைக்கல, மேல் பக்கம் மட்டும் நான் உங்களுக்கு தொடச்சி காமிக்கிறேன்.
ஸோ பாருங்க, நல்லா அந்த ஷைனிங்காகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ துடைக்காமல் அப்படியே விட்டிங்கன்னா அந்த தண்ணி அங்கங்கே தேங்கி அந்த ரவுண்ட் ரவுண்டாக மறுபடியும் அந்த உப்பு மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஆனால் நம்ம நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் தொடச்சி வச்சுக்கிட்டா சீக்கிரமாக கருப்பாகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செம்பு பாத்திரம் கருத்து போகாமல் தான் இருக்கும். ஸோ கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் புளி தண்ணியை மட்டும் வச்சு தேய்ச்சிட்டு ஆர்ஓ வாட்டரில் க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி தொடச்சி வச்சிங்கனாலே போதும், சீக்கிரமாக கருத்து போகாமல் இருக்கும்.